வணக்கம். Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொங்கொங்கில் தீ விபத்து, உயிரிழப்பு 151ஆக உயர்வு. வர்த்தக கொந்தளிப்புக்கு மத்தியில் பிரான்ஸ் ஜனாதிபதி சீனா பயணம். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தும் முயற்சியில் முன்னேற்றம், அமெரிக்கா தகவல். போதைப்பொருள் குற்றவாளிகள் 17 பேருக்கு சிங்கப்பூரில் மரண தண்டனை. 2 படகுகள் மூழ்கியதில் பெருவில் 12 பேர் உயிரிழப்பு. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஹொங்கொங் அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த 27ஆம் தேதி இடம்பெற்ற தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த தீ விபத்தில் ஏற்கனவே 128 பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. அதன்படி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 151ஆக உயர்ந்துள்ளது. இதேவேளை 104 பேரின் உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தீ விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் மாயமான நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு தொடர்பில் மீட்பு பணியில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இந்த வாரம் தனது 4வது அரச பயணமாக சீனாவுக்கு செல்ல உள்ளார். உலகளாவிய வர்த்தக கொந்தளிப்பான காலகட்டத்தில் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமான சீனாவை நம்பி ஐரோப்பா பீஜிங்கிலிருந்து வரும் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சமநிலைப்படுத்த முயற்சிக்கும் நிலையில் இந்த பயணம் அமைந்துள்ளது. கடந்த காலங்களில் சீனாவை கையாள்வதில் ஒரு வலுவான ஐரோப்பிய முன்னணியை முன்னிறுத்த மேக்ரோன் முயன்றார். அதே நேரத்தில் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர உறவுகளையும் சோதிக்கும் பீஜிங்கின் வளர்ந்து வரும் உறுதிப்பாட்டை பகைத்துக் கொள்ளாமல் அவதானமாக இருந்தார் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் புதன்கிழமை பீஜிங்குக்கு விஜயம் மேற்கொள்ளும் மேக்ரோன் நாளை வியாழக்கிழமை தலைநகர் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்திப்பார் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் ஜெர்மன் ஜனாதிபதி பிரிட்ரிக் மெர்ஷும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். ரஷ்யா உக்ரைன் இடையான அமைதி ஒப்பந்தம் குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறது என வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையான போர் 3 ஆண்டுகள் கடந்துவிட்டது. போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிர முயற்சி செய்து வருகிறார். ரஷ்யா உக்ரைன் இடையான போரை முடிவுக்கு கொண்டுவர 28 அம்சங்களை கொண்ட அமைதி திட்டத்தை ட்ரம்ப் பரிந்துரைத்தார். ட்ரம்ப் பரிந்துரைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அதிருப்தி தெரிவித்திருந்தார்.
அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் அமெரிக்கா தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உக்ரைன் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் ருஸ்டெம் உமேரோவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது, ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் தொடர்பாக உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளதாக இருந்தன. இது சண்டையை முடிவுக்கு கொண்டு வரும் விதிமுறைகள் மட்டுமல்ல, இது உக்ரைனின் நீண்டகால செழிப்புக்கான விதிமுறைகளை பற்றியது. இன்று நாம் அதை கட்டி எழுப்பினோம் என்று நினைக்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் காண்பதற்கு Murugan Vlog-ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துகின்ற போதுதான் எங்களுடைய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் கண்டுகொள்ளலாம். தொடர்கின்றது செய்திகள். போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனை நீக்குவது கடும் விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என சிங்கப்பூர் அரசு கூறி வருகிறது. சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தலுக்கு கடுமையான எதிர்ப்பு நிலவி வருகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக மிக கடுமையான சட்டங்கள் கொண்டுவர நாடுகளும் சிங்கப்பூரும் கொண்ட நாடுகளுள் சிங்கப்பூரும் ஒன்றாக இருக்கிறது. போதைப்பொருள் கடத்தல், விற்பனை, அதனை உற்பத்தி செய்தல் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை வரை வழங்கப்படுகிறது. அதன் அளவுக்கு ஏற்ப தண்டனை உறுதி செய்யப்படும். அந்த வகையில் கடந்த 2 நாட்கள் போதைப்பொருள் கடத்திய 3 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் இந்த ஆண்டில் மரண தண்டனை பெற்றவர்களின் எண்ணிக்கை 17ஆக உயர்ந்துள்ளது. 2003ஆம் ஆண்டில் இருந்து இதுவரையிலான 22 ஆண்டுகளில் இல்லாத வகையில் இது அதிக எண்ணிக்கையாகும். சிங்கப்பூரில் போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என சமூக அலுவலர்கள் சிலர் கூறி மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த வாரத்தில் அது விசாரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனையை நீக்குவது என்பது கடும் விளைவுகளுக்கும் வழிவகுக்கும் என்று சிங்கப்பூர் அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. தென் அமெரிக்க நாடான பெருநாட்டில் நிலச்சரிவு காரணமாக 2 படகுகள் மூழ்கின. இதில் 3 குழந்தைகள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். பலர் மாயமாகியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. அந்த நாட்டில் பாயும் அமேசான் ஆற்றுப்படுகையின் படகு துறையில் நிறுத்தப்பட்டிருந்த படகுகள் நீரில் மூழ்கின. இந்த சம்பவம் அங்குள்ள உகாயாலி பகுதியில் நடைபெற்றுள்ளது. இதை அந்நாட்டு காவல்துறை உறுதி செய்துள்ளதாக அமெரிக்காவில் செயல்படும் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. மூழ்கிய படகுகளில் எத்தனை பேர் இருந்தனர் என்பது குறித்து உறுதியான தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இருப்பினும் அதில் ஒரு படகில் சுமார் 50 பேர் இருந்ததாக களத்திலிருந்து வரும் தகவல்கள் கிடைக்கின்றன. இதுவரை உயிரிழந்தவர்களின் 9 பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
ஆற்றில் பாயும் நீரின் வேகம் மற்றும் நீர் சுழற்சி காரணமாக மீட்பு பணியில் மிகவும் சவாலாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலம் என்பதாலும் சம்பவ இடத்தில் பனிமூட்டம் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்திகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.